கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கரணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஆஹ் ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கர்ணம் பிறந்து பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவ அவங்களேவும் வந்துட்டு ஆஹ் நீங்க என்ன கரண கரணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து அஹ் புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்றேன், சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணனா கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி. அதாவது எப்படி காரிய வெற்றி? இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு ஆஹ் தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, மிக முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்ன என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கா கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல கண்டிப்பா பார்க்க போறோம். ஓகேங்களா? நம்ம பாலவம் நாகவம், பவத்துக்கு அப்புறம் பார்க்கிற கரணம் வந்து பாலவம் அண்ட் நாகவம். ஏன் நான் இந்த ரெண்டுத்தையும் சொல்றேன் அப்படின்னா, பாலவ கர்ணத்துக்கும் கர்ணநாதன் ராகு தான், நாகவ கர்ணத்துக்கும் கர்ணநாதன் வந்து ராகு பகவான் தான். ராகு பகவான் யாரு? இப்ப நான் மெடிக்கலி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன், ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். அதாவது ஒரு கரு உருவாகிறதுக்கு வந்து ராகு கேதுவோடைய அந்த ஆற்றல் மிக முக்கியமானது. கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுவின் அந்த காம்பினேஷன்ங்கிறது கலியுகத்துல வந்து ரொம்ப அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய. இப்ப நம்ம எல்லாருமே கலியுகத்துல தானே வாழ்றோம். அப்போ ஒரு கர்ப்பிணி பொண்ணுக்கு வந்து அந்த ராகுவோட ஆக்டிவேஷன் அதிகமா இருக்கும். ஏன்னா அப்பாவுடைய விந்து தானே வந்து அந்த கருவை வந்து பெருசாக்கிட்டே இருக்குது. அதுல வந்து அதிகமான பங்கு யாருக்கு இருக்குன்னா ராகுக்கு தான் இருக்கு. ஏன்னா ராகு வந்து எதையுமே பூம் பண்றவன், எதையுமே வந்து டக்கு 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 டக்குன்னு பெருசாக்குறவர். அது அதோடைய பண்பு ராகு ராகு பகவானுக்கு தான் இருக்குது. ஸோ நீங்க பாலவ கர்ணத்திலயோ நாகவ கர்ணத்திலயோ பிறந்தவங்க அப்படின்னா கர்ணநாதன் யாரு உங்களுக்கு வந்து ஆஹ் ராகு பகவான். அப்ப நீங்க ராகு பகவானை வந்து வழிபடணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உடனே போய் லக்ஷ்மி நாமக்கல் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வழிபாடு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணுவீங்க. ஆனா அது வந்து ஃபுல் ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா சந்தேகம்தான். உங்க அனுபவத்திலே தெரிஞ்சிருக்கும். நீங்க எல்லாம் வந்து பாலவ கர்ணம். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு தம்பி இருக்கிற அப்படி, மேடம் நான் பாலவ கர்ணம், நான் வந்து பொழுதன்னைக்கு போயிட்டு ஐயப்பன் கோயில்ல போய் எல்லாம் பண்ணிட்டு வருவேன் செய்வேன் அப்படி இப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டும் இல்லை. அந்த படி நல்லா கல்யாணம் காது குத்து ஒண்ணுமே நடக்கல. வயசு முப்பத்தி நாலு ஆகுது. அப்ப பாலவ கர்ணத்தை மட்டும் பிடிச்சா அவர் எல்லாமே நடந்துருமா? கல்யாணம் நடக்கிறது எல்லாமே நடந்துருமா? இல்ல. ஃபர்ஸ்ட் ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் என்னெல்லாம்? திருவாதிரை, சுவாதி, சதயம்.
இப்போ வந்து பாலவ கரணம் போயிட்டு இருக்குல்ல,
இந்த ஆமா
ஓகே நேயர்கள், இப்போ வந்து பாலவ கரணம் பற்றியான விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாலவ கரணமா இருந்தா அதை கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேர் பாலவ கரணம்ன்றத. பவகரணம் முடிஞ்சு இப்போ பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. ஓகே
ஓகே, இப்ப வந்து திருவாதிரை சுவாதி சதயம் இல்லையா, இந்த நட்சத்திரங்களை நம்ம இயக்கணும். அப்போ திருவாதிரையை வந்து இயக்கணும் அப்படின்னா என்னது? ரொம்ப சிம்பிள். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரிய ஃபுட்டு யாரு? மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும், மாதுளம்பழம் ஜூஸ் எல்லாம் இல்லையா? மாதுளையை வந்து சாப்பிட்டீங்கனாலே என்னாகும், உங்களுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய ஆஹ் அந்த நட்சத்திரம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சிதம்பரம் நடராஜ நடராஜர் அவரையும் வந்து நீங்க வழிபடலாம். இல்ல என்னால எல்லாம் சும்மாலாம் சிதம்பரத்துக்கு போக முடியுமா மேடம் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க இருக்கிற ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா நடராஜருடைய கோவில் இருக்கும். அந்த நடராஜருடைய கோவிலுக்கு நீங்க எப்ப போகணும்னு கேட்டீங்கன்னா கரெக்டா வந்து பாலவ கரணம் வரும்போது நீங்க போகணும். போய் அங்க இருக்கிற அந்த சுவாமிக்கு வழிபாடு பண்ணாலே கண்டிப்பா உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆயிடும், டெபாசிட் ஆயிடும். அதுக்கப்புறம் இல்ல சுவாதி நட்சத்திரத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? தேன் சாப்பிடலாம், தேன் சார்ந்த பொருட்களை எல்லாம் சாப்பிடலாம். என்னாச்சு? ம் அந்த மாதிரி நீங்க சுவாதி நட்சத்திரத்தை வந்து இயக்கலாம். சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தை வந்து இது பண்ணணும் அப்படின்னா, ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சை வந்து சாப்பிடலாம். கருப்பு திராட்சையை வந்து சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து சாப்பிட சாப்பிட சதயம் வந்து இயங்கும். ஓகே, இப்ப வந்து நீங்க எல்லாரும் இப்போ பணம் வரவு வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க இல்லையா? எனக்கு வந்து நல்ல பண வரவு வேணும், அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. அப்ப அதுக்கு என்னெல்லாம் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் பணம் வைக்கிற பெட்டியில கிராம்பு, ஏலக்காய், இந்த இதெல்லாம் வைப்பீங்க இல்லையா? கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி ஒரு மஞ்சள் துணியில கட்டி பணம் இருக்கிற பெட்டியில வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈர்ப்பு சக்தியில பண வரவு வந்து ஏற்படும். ஓகே, கரெக்டு தான். ஆனாலும் நீங்க பாலவ கரணத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு பணமோட இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தேன் தேன் டப்பாவை வந்து அது கூட வச்சிருக்கலாம். வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து அது ஆக்டிவேஷன் ஆகும். பாலவகரணம் வந்து ஆக்டிவேஷன்ல வரும். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யமதர்ம வழிபாடு. யமதர்ம வழிபாடு வந்து நீங்க எடுக்க எடுக்க வந்து உங்களுக்கு ஆஹ் சதயம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். என்ன சாப்பிட்டா வந்து இதாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க கார் வச்சிருக்கிறீங்க, அந்த கார்ல வந்து கருப்பு திராட்சை மாதிரி அந்த கொலை கொலையா வரக்கூடிய கருப்பு திராட்சை மாதிரி வரக்கூடிய அந்த கீ செயின் எல்லாம் வரும் பாத்தீங்களா? அதை வந்து நீங்க ஆஹ் கார்ல அழகா தொங்க விடலாம். அது பண்ணும்போது உங்களுடைய சதயம் வந்து ஆக்டிவேஷன்ல வரும். அதே மாதிரி கீ செயின் நீங்க கையில ஒரு வீட்டு சாவியோ ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து நீங்க ஆஹ் கிரே அந்த கிரேப்ஸ் மாதிரி வரும் இல்லையா, கொலை கொலையா வரக்கூடிய அந்த கிரேப்ஸ் இது, அதை நீங்க வச்சிருந்தீங்கனாலும் கண்டிப்பா உங்களுக்கு அந்த சதய நட்சத்திரங்கிறது ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் எல்லாமே கொடுக்க தயாரா இருக்குது. நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது. நீங்க அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். அம்மா எனக்கு பசிக்குதுன்னா தான் சோறு கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் வந்துட்டு இதெல்லாம் நீங்க செய்யணும். ஓகே, இப்ப நீங்க சொல்லுவீங்க, மேடம் நான் வந்து எந்த ஜாதகத்துல பிறந்தேன், என்ன டே பிறந்தேன்லாம் எங்க அப்பா அம்மா எனக்கு சொல்லவே இல்லை, ஏதோ வந்து அவங்க இது சொன்னாங்க நான் நம்புறேன், ஆனா வந்து நான் இந்த ஃபீல்ட்ல இருக்கிறேன். நீங்க ஒரு ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல ரயில்வே ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட ஏதோ தொழில வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், இல்ல எலக்ட்ரானிக் ஐட்டம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், இல்லையா இபி அந்த மாதிரி விஷயத்துல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ராகு வந்து கர்ணநாதனாகவோ இல்ல கா ராகு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தன்மையை தரக்கூடிய ஒரு இதுலதான் இருப்பான். உங்களுக்கு ஜாதகமே தெரியல, ஆனா நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறீங்கனாலே கண்டிப்பா நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க வந்து செய்யலாம். அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரங்களை வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ண பண்ண கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது வந்து பாலவ கரணம், நாகவ கரணம். ஸோ ஃபர்ஸ்ட் பவகரணம் பார்த்தோம், இப்ப பாலவம் நாகமும் பார்த்துட்டோம். இது வந்து மூணு கரணம் பார்த்துட்டோம். கரணத்தை பிடித்தால் காரிய வெற்றி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதான் நான் சொன்னேன் இல்லையா, கரணம்ங்கிறது அம்மா மாதிரி. அப்போ அம்மா வந்து நம்மளை என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி கரணத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன நோக்கி கேட்குறீங்களோ அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிற குழந்தைனால படிப்புக்கு, அதே மாதிரி கல்யாண வயசுல இருக்கிற குழந்தைங்களுக்கு கல்யாணம், ஜாபு, எனக்கு நல்ல வேலையே இல்லை, ஆனா எனக்கு எல்லாமே தெரியும் மேடம், ஆனா நல்ல வேலையெல்லாம் கிடைக்கவே இல்லை, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குண்டான அனுகூலங்கள் எல்லாமே வந்து நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களை இயக்க இயக்க கண்டிப்பா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில வித்தியாசங்கள் வரும். ஓகேங்களா? நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பி செய்யணும். ஃபர்ஸ்ட் நான் மெடிசன் கொடுத்தாலும் இதே தான் என் பேஷண்ட்ஸ் சொல்லுவேன். ஏன்னா நான் முதல்ல நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் என்னதான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் மெடிசின்ஸ் கொடுத்தாலும் ப்ரிஸ்கிரைப் பண்ணாலும் இதெல்லாம் சாப்பிடுங்க இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படிலாம் சொன்னாலுமே ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அந்த மருந்தை நம்பணும். அந்த நம் அது நம்பிக்கை தான் வந்து அந்த மருந்து நோயிலேருந்து விடு விடுபடுறதுக்கு சரியா வரும். அதே மாதிரி தான் இப்ப நீங்க செய்ய நான் சொல்லக்கூடிய எல்லா கோவில் விஷயமும் நீங்க செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க, சங்கல்பத்தோட செய்யுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இருக்குது. ஓகேங்க,
மேடம், அந்த மருத்துவ ஜோதிட வகுப்பை பற்றி சொல்கிறதா சொன்னேன்.
சொல்லிட்டேன். ஓகே, கண்டிப்பா மருத்துவ ஜோதிடரை பத்தி சொல்லி ஆகணும். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆக்சுவலி சௌபாகியமணிவண்ணன் ஐயாவுடைய ரெண்டாவது செக்ஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்துச்சு இந்த மருத்துவ ஜோதிடம். இந்த மருத்துவ ஜோதிடத்துக்குள்ளதான் நான் வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த திதியோகரணத்துல வந்து இல்லை இதையும் நம்ம கத்துக்கிட்டு கண்டிப்பா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்துட்டு இதை ஃபுல்லா ஆராய்ச்சியில இறங்கினேன். இந்த வகுப்பு வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்ல தொடர்ச்சியா பத்து நாள் நடக்கும். எவ்வளோ ரூபா ஃபீஸுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறைந்த கட்டணம் தான், வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய். ஓகேங்களா? இந்த ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா உங்களால வந்துட்டு உங்களால வந்து இல்லை என்னால் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண முடியல மேடம் அப்படின்னா கூட உங்களுக்கு ஏர்லி மார்னிங் டைம் இருக்கும், இல்லை லேட் நைட்டும் டைம் இருக்கும். அந்த டைமில் அந்த ஒரு மணி நேரம் வீடியோவை நீங்கள் பாருங்க. பார்த்தி பார்த்து கூட நீங்கள் படித்து நோட்ஸ் எடுத்து உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை சார்ந்தவங்களோட வாழ்க்கையிலும் கண்டிப்பாக, ஏன்னா நோய் இல்லாத மனுஷங்களே இல்லையே.
மருத்துவ ஜோதிடம் படித்தா என்னென்ன நன்மைகள் அனுபவிக்க முடியும் மேடம்? அது படிச்சுக்கிறதுனால என்ன தெரிஞ்சுக்கலாம் மேடம்?
என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கண்டிப்பா நீங்க ஒரு திதி, யோகம், கரணம் இந்த டைம்ல நீங்க பிறந்திருப்பீங்க. அதன் அடிப்படையில உங்களுக்கு எந்த மருத்துவம் எடுத்துக்கிட்டா உங்க உடம்புக்கு செட் ஆகும். ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லையா, அண்டத்துல இருக்கிறதா பிண்டம், அண்டம்ங்கிறது அண்ட சராசரம், அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம உடம்புலயே இருக்குது. அப்ப இதை நேர்படுத்துறதுக்கு நம்ம ஜாதகத்தை பார்த்து நீங்க என்ன மெடிசின் எடுத்துக்கிட்டா இந்த நோயில இருந்து நீங்க வெளியே வரலாம். நோய்ங்கிறது என்னது? கர்மாவுடைய வெளிப்பாடு தானே நோய். அப்ப அந்த நோயிலேருந்து நீங்க வெளியே வரணும்னா கர்மாவை கழிச்சிட்டாலே நோயிலேருந்து வெளியே வந்துடலாம். இப்போ ஒருத்தருக்கு ஏன் ஸ்ட்ரோக் வருது? அது கர்மா. எல்லாத்துக்கும் வரலையே, அவங்களுக்கு மட்டும் ஏன் வருது? அவங்க செஞ்ச கர்மா, அவங்க போன ஜென்மத்துல செஞ்ச கர்மா, அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாரம்பரியமா வரக்கூடிய கர்மா, இதெல்லாம் கலந்துதான் ஒரு நோயா மாறுது. அந்த நோய்க்கு என்ன மெடிசின் எடுத்தா செட் ஆகும், அவங்க அதுல இருந்து எப்படி வெளிப்பட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வகுப்பு வந்து நடக்குது. இந்த வகுப்பை வந்து ரொம்ப ஈகரா, ஏன்னா இப்ப ஐயாவுடைய ஸ்டூடெண்ட்ஸே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பக்கம் இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து இன்னும் கேட்டுட்டு இருக்கிறோம்.
சாப்பிட்ற உணவுனால ஏதாவது நோய்களுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? ஏதாவது சாப்பிடலாமா? எல்லா உணவும் எல்லாரும் சாப்பிடலாமா?
எல்லா உணவும் எப்படி எல்லாரும் சாப்பிடக்கூடும்? கண்டிப்பா முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும், ஆற்றல் இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்துட்டு ஆஹ் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் கூட சொல்லும்போது சொன்னேன், பவகரணத்துல வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தை வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணணும்னா தேங்காய் சாப்பிடுங்க. ஏன் பவகரணத்துல பிறந்தவங்களுக்கு தைரியம் வீரியம் இதெல்லாமே இருக்கும், இது இன்பில்ட்டா உள்ளே இருக்கும். அது வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். அது ஸ்டிமுலேட் பண்ணணும்னா நீங்க வந்து அந்த இளநீ சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அது அதிகப்படும். இதுக்கு தான் மிகைப்படுத்துறதுக்காகத்தான் நம்ம வந்து அந்த ஃபுட்டை எடுக்க சொல்றோம். அதே அதே மாதிரி தக்காளி, பப்பாளி, இந்த பவகரணத்துல பிறந்தவங்க வந்து இந்த நேரத்துல, அதுவும் பவகரணம் வரும்போதும் ஆஹ் சுகர்மம் சித்தி பிராமியம் அந்த மாதிரி நாமயோகம் வரும்போது அது நீங்க எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா கண்டிப்பா செவ்வாய் வந்து யோகத்தன்மையை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருவாரு. உங்களுடைய காரிய வெற்றி இதெல்லாமே வந்து பாசிட்டிவா ஆகும். அதனால தான் சொல்றது டூ don't, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இந்த உணவு சாப்பிடலாம், இந்த உணவு சாப்பிடக்கூடாது. இது எல்லாமே இந்த வகுப்புல ரொம்ப விலாவரியா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ என் வீட்டுக்காரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குரு அவயோகி, அவர் பாட்டுக்கு மாம்பழம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இப்ப நான் சொல்லுவேன் சாப்பிடாதீங்க, அது சாப்பிட்டீங்கன்னா குரு அவயோகி உங்களுக்கு அவயோகத்தன்மையை ஏற்படுத்தும், நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவர் சாப்பிடுறது இல்லை. அப்ப இப்படித்தான் எப்பயுமே நமக்கு வந்து கெட்டதுதான் ரொம்ப அட்ராக்ஷன் ஆகும். அப்ப அந்த அட்ராக்ஷன்ல இருந்து நம்ம கெட்டதுல இருந்து நம்ம விழிபடணும்னா நமக்கு அந்த அவேர்னஸ் தெரியணும்ல, இது கெட்டது, இது நல்லது, இது சாப்பிட்டா நமக்கு கெ- கெட்ட விஷயம் நடக்குது, இது சாப்பிட்டா நமக்கு நல்ல விஷயம் நடக்குதுங்கிறது நம்மளுடைய அனுபவத்துல கத்துக்கலாம். ஜாதகம் இருந்தா ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம்.
இல்லை மேடம், ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஆக்சுவலாக ஒரு நோய் வந்து குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் வந்து எல்லா கோவிலுக்கும் போகிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு நோயிலேருந்து குணம் குணமாகணும் மீட்டலாம் அப்படின்னு மீண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு ஜாதகர் வந்து நோய் குணமாகிறதுக்கு எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் போகலாமா?
அது எப்படி போகலாம்? எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் எப்படி போகலாம்? ஏன்னா கோவிலுங்கிறது என்னது முதல்ல நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கோவில்னா அங்க இருக்கிற தூண்ல போய் சாஞ்சு உட்கார்ந்தோம்னா நிம்மதி அப்படின்னு சொல்லி சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கோவிலுங்கிறது அந்த காலத்துல அதுவும் தமிழர்களால தான். நீங்க உலகம் ஃபுல்லா நீங்க எங்க சுத்துனீங்கனாலும் அதிகமான கோவில் புரஸ்கா புரஸ்காரங்கள்லாம் அதிகமா இருக்கிறது பாத்தீங்கன்னா தென்னிந்தியால தான். மத்த உலகத்துல நீங்க எங்க வேணா போய் சுத்துங்க, நம்ம அளவுக்கு கோவில்கள் கிடையாது. ஏன்னா ஆன்மீகத்துல மிக சிறந்த நாடு நம்ம நாடு தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப இந்த நாட்டுல இந்த கோவிலை ஏன் கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்கன்னா, நம்ம சமுதாய மக் நம்ம சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்கள் இன்புற்று வாழ்றதுக்கு, அதாவது கஷ்டத்துல இருந்து விடுபடுறதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி வந்து அனுகூலமா வந்து ரிசீவ் பண்ணலாம், அனுகூலமா எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் கோவில். இப்ப கோவிலுக்கு போறதுடைய தாற்பயமே நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது இப்ப வந்து கொடிமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொடிமரத்துல வந்து கணுக்கள் இருக்கும் இல்லையா, அதே தான் உங்களுடைய முதுகெலும்பு. முதுகெலும்புலையும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி கணுக்கள் இருக்கும். இந்த இதுதான் வந்து எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு முதுகெலும்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் ஆற்றலை வந்து பிரபஞ்ச சக்தியோட ஆற்றலை வந்து ரிசீவ் பண்றதுக்கு கொடிமரம் the most important thing. அதை வந்து எந்த டிகிரியில வச்சா இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்ல சக்தியை உள்வாங்கி மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த டைம்லயே கணிச்சு சூரியனுடைய அந்த ரேஸை கணக்கு பண்ணி மற்ற கிரகங்களுடைய ஆஹ் இதை எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி தான் இந்த கோவிலுங்கிறத கட்டி வச்சிருக்கிறாங்க. சரி, கோவிலுங்கிறத கட்டி வச்சிருக்காங்க, அந்த கர்ப்ப கிரகம் இருக்கு, அதுன்னா சும்மா உட்காந்துருக்குது வச்சிருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. அதுல பிரதிஷ்டை பண்ணும்போது பாஷாணம் எல்லாம் வச்சு அந்த நவ கிரகங்களை வந்துட்டு ரிசீவ் பண்ணி, பர்டிகுலரா எல்லா கிரகத்தோட எனர்ஜியும் ரிசீவ் பண்ணாது. எல்லா கோவிலும் ஒன்பது கிரகங்களுடைய விஷயத்தையும் வந்து ரிசீவ் பண்ணாது. அதனாலதான் இப்ப ஜோசியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு வந்து ஆலங்குடிக்கு போங்க, இந்த கோ டைமுக்கு போங்க அப்படின்னு பர்டிகுலர் நம்ம எங்க சார்லாம் வந்து கரெக்டா டைம் எடுத்து கொடுப்பாரு. இந்த டயத்துக்கு போங்க, அப்பதான் அவங்க பாசிட்டிவ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப் எல்லா நேரத்துக்கும் எல்லாரும் போகக்கூடாது. அது வந்து கரெக்டா தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, வே புள்ளையார் பிடிக்க குரங்கான கதையாயிடும். நம்ம நினைச்சிக்கிறது என்னமோ புள்ளையாரை தான், பட் அது குரங்கா போய் நிற்கும். அந்த மாதிரி தான் வந்து கோவில்ல பிரதிஷ்டை பண்ணக்கூடிய, இப்போ உங்களுக்கு சந்திரன் அவயோகின்னு வச்சுக்கோங்க, நீங்க நேரா போய் திருவண்ணாமலை கிரிவலத்தை போய் சுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவயோகத்தன்மை வந்து ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம், இதை முதல்ல அவேர்னஸ் வேணும். இந்த விழிப்புணர்வு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் கோயில்ல போய் என்ன மாதிரி பண்ணலாம், எந்த நேரத்துக்கு போகலாம்.
இதெல்லாம் இந்த வகுப்புல இதெல்லாம் இந்த வகுப்புல கற்றுக்கிட்டு
ஆமா, கண்டிப்பா. அப்பதானே நோயில இருந்து விடு விடுபட முடியும். இப்ப நோயில இருந்து விடுபடுறதுக்கே இதுதானே. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட அவர் பாட்டுக்கு என்னன்னா சந்திர வைநாசிகம், ஆனா அது பாட்டுக்கு கிரி கிரிவலம் போயிட்டு இருக்குது. அது பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு வேற போயிட்டு இருக்குது. அதுக்கே சந்திர அவயோகி. ஆனா அவர் நேரா போய் போய் அவருக்கு சின்னதா தான் ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா அந்த க கட்டக்கரையர். நான் சொன்னேன், முதல்ல நீங்க இந்த குரு கிரிவலம் போறது நிப்பாட்டுங்க. எனக்கும் சிவனுக்கும் என்ன ப்ராப்ளம் திருவண்ணாமலைக்கு அதெல்லாம் கிடையாது. ஆனா அவருடைய இதுக்கு வந்து அது ஒவ்வாது, ஒவ்வாமை. ஆனா நீங்க போகாதீங்க, போகக்கூடியவங்க போகலாம், அவரு போகக்கூடாது.
யார் யார் போனால் நல்லதுங்க மேடம்?
கண்டிப்பா வந்து ஆஹ் திருவண்ணாமலை போறவங்க வந்து வணிசைக்கரணத்துல பிறந்தவங்களா இருந்துச்சுன்னா தாராளமா போகலாம். ஆஹ் ஹர்ஷனம், சோபனம், சுபம் நாமயோகத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க, உங்களோட நாமயோகம் வந்து ஹர்ஷன நாமயோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தாராளமா போகலாம். உங்களுக்கு சூரியன் வந்து யோகமா இருக்கணும், இருந்துச்சுன்னா நீங்க ஆஹ் திருவண்ணாமலை கோவிலுக்கு போகலாம். அதே
இந்த வகுப்பு நேரடி வகுப்புங்களா ஆன்லைன் கிளாஸ்?
இந்த வகுப்புக்கு ஆன்லைன் வகுப்பு தான், ஆன்லைன் வகுப்பு தான்.
சரி,
அந்த ஆன்லைன் வகுப்புலேயே வந்து வீடியோவை நாங்கள் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து அனுப்பி விட்டுருவோம். நீங்கள் உங்களுக்கு அது நைட்டு ஃப்ரீ டைம் இருக்கும்போது இல்லை ஏர்லி மார்னிங், இப்போ பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவீங்க, காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பாருங்க, அழகா மண்டையில ஏறும். நான்லாம் அப்படிதான் படித்தேன். காலையில் மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து படிச்சதுனால தான் இந்த வயசுல நான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். அந்த டைம்ல நீங்க வந்து இந்த வீடியோவை கேளுங்க, நோட்ஸ் எடுங்க. அது நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணுங்கிற தேவையே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தாகம் இருந்தால் தண்ணி குடிப்பீங்க, உங்களுக்கு இது தேவை இருந்தால் கண்டிப்பா இந்த கிளாஸ்க்கு அந்த நம்பர் வந்து நான் இப்போ அந்த போர்டில் போடுறேன்.
கிளாஸ்ல சேரணும்னா எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும்?
அது எங்க குருஜியோட நம்பர். நீங்க இந்த நம்பருக்கு என் நம்பருக்குமே நீங்க கூப்பிடலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி nine three eight
அந்த நம்பர் அப்படி சொல்லிடுங்க, உங்களுடைய நம்பரை சொல்லிடுங்க,
nine four double eight seven double one three four three இந்த நம்பருக்கு கூப்பிடலாம். இப்படி இல்லைனாலும் எங்கள் குருஜியோட number nine three eight double four triple two nine eight இந்த நம்பருக்கும் நீங்கள் கூப்பிடலாம். இதில் தான் ஜிபே, ஃபோன்பே எல்லாமே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து.
உங்க குருஜியோட பேர் சொல்லிடுங்க.
ஆமாம், சௌபாகிய மணிவண்ணன் ஐயா. அதாவது திதியோக கரணத்துல ஒரு நல்ல ஞானம் பெற்றது மட்டும் இல்லாம அது எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்கிறாரு. ஏன்னா இப்ப எங்க அண்ணனே ஜோசியர் தான். எங்க அண்ணனே இன்னைக்கு நேத்துலாம் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறாரு. அவ மிகப்பெரிய ஒரு கூட்டத்தையே வச்சிருக்குது எங்க அண்ணா. அண்ணா வந்து ஆஹ் இப்ப நான் வந்து ஓன் பிளட் தங்கச்சிங்கிறதுனால நான் ஒரு சில சூட்சமங்களை எல்லாம் எங்க அண்ணன்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். ஆனா நம்ம எங்க குருஜி வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து ரொம்ப ஓப்பன் டைப். அவருக்கு வந்து மக்கள் நல்லாகணும், அதுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ஆஹ் இருக்கக்கூடியவர். அதனால உங்களுக்கு வந்து என்ன கொஷின் வேணாலும் உங்க வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு நீங்க அவர்கிட்ட கேட்கலாம்.
சரி, சூப்பராக சொன்னீங்க. இப்போ வந்து இதுவரை நம்ம வந்து பவகரண பலன்கள் வந்து பார்த்துருக்கோம். பவகரணத்தினுடைய சுற்றுமங்களும், அடுத்தது வந்து பாலவகரணம், நாவகரணம் அதனுடைய சுற்றுமங்கள் பார்த்தோம். இப்போ வந்து மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து இருபத்தி மூணாம் தேதி நடக்குது. அதை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த காரணமான கௌளவகரணத்துக்கு உண்டான சுற்றுமங்களை வந்து இவங்க வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். நம்ம பயனுள்ள விஷயமா இருக்கும்.
ம்
நீங்க கௌளவகரணத்தை பற்றி பேசலாம். கௌளவகரணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், நீங்க என்ன ஊர்ல பிறந்தீங்க, அதெல்லாம் வந்து பதிவு பண்ணுங்க. ஸோ வந்து மேடம் வந்து கடைசியாக உங்களுக்கு உண்டான வழிகளை வந்து காட்டுவாங்க. அதாவது பலன்கள், பரிகாரங்கள், நீங்க என்ன பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டரா வருவீங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
பதிவு பண்ணலாம். நீங்க பதிவு பண்ணிட்டே இருங்க.
ஓகே.
கௌலவ கரணம், சகுனி கரணம், இந்த ரெண்டு கரணம் சேர்த்து பார்த்துடலாம். ஏன்னா கௌலவ கரணத்துக்குமே கரணநாதன் யாரு? சனி பகவான். சகுனி கரணத்துக்குமே கரணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான்.